அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா குரூப் 2A mains கிளாஸில் யூனிட் 1ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐரோப்பியர்கள் வருகை. ஐரோப்பியர்கள் வருகையில் செகண்ட் கிளாஸ் தான் வந்து பார்க்குறோம். ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் கிளாஸ் வந்து அப்டேட் பண்ணிட்டேன். பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், தயவு செஞ்சு பார்த்து நோட்ஸ் எடுத்துக்கோங்க. ஸோ ஐரோப்பியர்கள் வருகையில் நம்ம வந்து போன கிளாஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போர்ச்சுகீசியர்கள் பற்றி மட்டும் வந்து பார்த்துருந்தோம். இந்த கிளாஸில் வந்து ஒரு 2 ஐரோப்பியர் பற்றி பார்க்க போகிறோம். சரியா? மொத்தம் 5 பேர் வந்து வருவாங்கப்பா. அதில் நம்ம ஒரு ஆள் தான் வந்து பார்த்துருக்கோம். இப்போ ஒரு 2 பேர் வந்து பார்க்க போகிறோம். யார் யார் பார்க்க போகிறோம் அப்படின்னா டச்சுக்காரர் பற்றியும் அடுத்து டேனியர் பற்றியும் வந்து பார்க்க போகிறோம். ஆங்கிலேயரும் பிரெஞ்சுக்காரரும் தனியாக நம்ம வந்து பார்க்கலாம். ஏன் அப்படின்னா ஆங்கிலேயர் பிரெஞ்சுக்காரர் தான் நம்மளுக்கு வந்து அதிகமான பாடம் வந்து கவர் ஆகும். சரியா? இவங்க வந்து கம்மியாக தான் வருவாங்க. அதாவது இந்த டச்சுக்காரர், அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேனியர், அப்புறம் போர்ச்சுகீசியர். போர்ச்சுகீசியர் கூட கொஞ்சம் அதிகமாக இருப்பாங்க. பட் இந்த டச்சுக்காரரும் டேனியரும் ரொம்ப ரொம்ப கண்டென்ட் வந்து கம்மி தான். ஸோ நம்ம வந்து புது புக்கு பழைய புக்கு ரெண்டையும் சேர்த்தே வந்து பார்த்துடலாம். சரியா? ரைட். டச்சுக்காரர் பொறுத்த வரைக்கும் இப்போ ஐரோப்பியனால எதுக்காக வந்தாங்க? 1453 கான்ஸ்டான்டினோபிள் அப்படிங்கிற ஒரு பகுதி வந்து கைப்பற்றப்பட்டுச்சு. அதனால் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டால் துருக்கியர்கள் வந்து ஐரோப்பியரை விட மாட்டாங்க. விட மாட்டாங்க மீன்ஸ் என்ன அப்படின்னா மொத்தமாக விட மாட்டாங்கல்ல, வரியை வந்து கூட்டிடுவாங்க. அதனால வேற வழி இல்லாமல் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஐரோப்பியர் ஒரு சுத்துப்பாதையை வந்து கண்டுபிடிக்க வேண்டியிருந்துச்சு. அதாவது ஆசியாவை நம்ம வந்து வந்தடையணும், முக்கியமாக இந்தியாவை வந்தடையணும் அப்படின்னா ஒரு சுத்துப்பாதையை கண்டுபிடிக்க வேண்டியிருந்துச்சு. ஸோ அதன் அடிப்படையில் போர்ச்சுகீசியர்கள் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சு வந்திருப்பாங்க. நம்ம பார்த்தோம் வாஸ்கோடகாமா, அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து வந்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம். அடுத்ததாக டச்சுக்காரரை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யார் ஆரம்பிச்சிருக்கிறா அப்படின்னா ஜேன் ஹியூன் வான் லின்சோடென். சரியா? ஜேன் ஹியூன் வான் லின்சோடன். நான் பேர் ஒரு மாதிரி இருக்குன்னு நினைக்காதீங்க. இந்த டச்சுக்காரர் பொறுத்த வரைக்கும் எந்த பகுதியை சேர்ந்தவங்க அப்படின்னா நெதர்லாந்து. சரியா? நெதர்லாந்து. ஸோ நெதர்லாந்து நாட்டை சேர்ந்தவங்க. நெதர்லாந்துல லிஸ்பன் அப்படிங்கிற ஒரு பகுதியை சேர்ந்தவர் தான் இந்த லின்சோடன் அப்படிங்கிற ஒரு நபர். இவர் என்ன பண்றாரு அப்படின்னா ஒரு லிஸ்பன் பகுதியை சேர்ந்த ஒரு வணிகர். இவர் தான் வந்து ஆரம்பிச்சிருக்கிறார். சரியா? அதாவது வணிக நோக்கில் வந்து கடல் கடந்து வந்து போகணும் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்கிறார். அதன் அடிப்படையில் 1595 வந்து பார்த்தீங்க அப்படின்னா டச்சுக்காரரோட முதல் பயணம், அதாவது தென்கிழக்கு ஆசியா நோக்கி வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா பயணிக்கிறாங்க. ஓகேவா? முக்கியமாக நம்ம சைடு வந்து வரணும் அப்படிங்கிறதுக்காக வந்து பயணிக்கிறாங்க. அதன் அடிப்படையில் இந்தியா சைடு வந்து வந்துருவாங்க. சரியா? இப்போ என்ன நடக்குது அப்படின்னா நெதர்லாந்துல 1602 1602 என்ன அப்படின்னா டச்சு கிழக்கிந்திய கம்பெனி இல்லைன்னா நெதர்லாந்து கிழக்கிந்திய கம்பெனி இப்படின்னு ஒரு கம்பெனி வந்து ஆரம்பிக்கிறாங்கப்பா. எதுக்காக அப்படின்னா முக்கியமாக அந்த கிழக்கு இந்திய நம்ம இந்தியாவில் வாணிகம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த கம்பெனியை வந்து ஆரம்பிக்கிறாங்க. இவங்க ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தோனேஷியாவில் தான் ஆதிக்கம் செலுத்துவாங்க. இந்தோனேஷியாவில் வணிகம் செஞ்சுட்டு அப்படியே வந்து ஆதிக்கம் வந்து செலுத்துறாங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்தியா சைடு வந்து வருவாங்க, முக்கியமாக தமிழ்நாடு சைடு வந்து வருவாங்க. சரியா? 1641 வந்து பார்த்தீங்க அப்படின்னா மலாக்கா அப்படிங்கிற ஒரு பிளேஸை 1641 மலாக்கா அப்படிங்கிற பிளேஸை போர்ச்சுகீசியத்திலிருந்து என்ன பண்றாங்க அப்படின்னா கைப்பற்றுறாங்க. அது போக இதே போர்ச்சுகீசியத்தை 1605 வாக்குல அம்பைனா அப்படிங்கிற ஒரு பகுதியை வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா கைப்பற்றுவாங்க. எந்த பகுதி? அம்பைனா அப்படிங்கிற ஒரு பகுதி. சரியா? அம்பைனா படுகொலை அப்படிங்கிறது பின்னால் வந்து வரும், நம்ம வந்து பார்க்கலாம். சரியா? அடுத்து 1658 இலங்கையை என்ன பண்றாங்க அப்படின்னா ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போர்ச்சுகீசியத்தை என்ன பண்றாங்க அப்படின்னா கட்டாயப்படுத்துறாங்க. அந்த அளவுக்கு இவங்க வந்து அந்த காலத்துல ஓரளவுக்கு வந்து வலிமை வாய்ந்தவங்களா இங்க இருந்தாங்க. ஆனா பின்னால ஆங்கிலேயர்கிட்ட இவங்களோட இதெல்லாம் வந்து செல்லுபடியாகும். சரியா? ரைட். இப்போ வந்து பாருங்க, இதுல சார் போர்ச்சுகீஸ் எல்லாம் நிறைய ஆளுநர்கள் வந்தாங்களே, இதுல வந்து ஆளுநர்கள்லாம் வரலையா? அந்த அளவுக்கு இது வந்து பெரிய இது வந்து கிடையாது. ஓகேவா? போர்ச்சுகீசர் அளவுக்கோ பிரெஞ்சுக்காரர் அளவுக்கோ இல்லை அப்படின்னா நம்ம பிரிட்டிஷ்கார அளவுக்கோ ஆங்கிலேயர் அளவுக்கோ பெரிய இது வந்து கிடையாது. வருவாங்க, கொஞ்சம் பகுதியில் வந்து வாணிகம் பண்ணுவாங்க, கிளம்பிடுவாங்க. சரியா? இவங்களோட முக்கியமான வர்த்தக மையங்கள் என்னென்ன அப்படின்னா முக்கியமாக பழவேற்காடு. சரியா? பழவேற்காடுனாலே யார் அப்படின்னா டச்சுக்காரர் தான். சூரத்து, சின்சுரா, காசிம் பஜார், பாட்னா, நாகப்பட்டினம், பாலசோர், கொச்சின். சரியா? முக்கியமா நம்மளுக்கு என்ன தெரியணும் அப்படின்னா அந்த நாகப்பட்டினமும் பழவேற்காடும் தெரிஞ்சாகணும். ஏன்னா நம்ம தமிழ்நாட்டு பகுதி. சரியா? ரைட். இப்ப நம்ம புத்தகத்திலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் டச்சுக்காரர்கள் அப்படின்னு சொல்லி தான் கொடுத்துருப்பாங்க. நம்ம சிலபஸும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டச்சுக்காரர்கள் தமிழகத்துல ஐரோப்பியரோட வருகை எப்படி இருந்துச்சு, ஐரோப்பியரோட தாக்கம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம வந்து படிக்கணும். ஸோ தமிழகத்தில் டச்சு அப்படின்னு இருக்கு இல்லையா, இதை நல்லா வந்து நம்ம வந்து பார்க்கணும். ஓகேவா? ரைட். பாருங்க, இந்த பழவேற்காடு பகுதி இருக்கு இல்லையா, பழவேற்காடு ஸ்டார்டிங்ல பழவேற்காடு தான் என்ன பண்ணிப்பாங்க அப்படின்னா இவங்க வந்து ஒரு அதிகார மையமாக வந்து வச்சிருப்பாங்கப்பா. ரைட்டா? பழவேற்காடு வந்து போர்ச்சுகீசியர் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா கைப்பற்றாங்க. யார்கிட்ட வாங்குறாங்க? போர்ச்சுகீஸ் வந்து கைப்பற்றாங்க. ரைட். 1613 ஆண்டு நல்லா நோட் பண்ணிக்கோங்க, இது ரொம்ப முக்கியம். 1613 சென்னைக்கு வடக்கு பகுதியில ஒரு 60 கிலோமீட்டர் தொலைவில், எத்தனை கிலோமீட்டர் தொலைவில்? ஒரு 60 கிலோமீட்டர் தொலைவில் எந்த பகுதினா நம்ம பழவேற்காடு பகுதி வந்து இருக்கு. சரியா? இந்த பழவேற்காட்டுல இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா ஜெல்ரியா அப்படிங்கிற ஒரு கோட்டையை வந்து கட்டுறாங்க. 11th ஜெல்ரியான்னு கொடுத்துருக்காங்க, 8th கெல்ரியா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? ஏதோ ஒரு ரியா, இந்த ரியா கோட்டையை வந்து என்ன எங்க கட்டுறாங்க அப்படின்னா பழவேற்காடு பகுதியில் வந்து கட்டுறாங்க. யார் கட்டுறது? டச்சுக்காரர் வந்து கட்டுறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று.
ரைட். அடுத்து வந்து பாருங்க, இந்த கோட்டை கட்டி கிட்டத்தட்ட 400 வருஷத்துக்கு மேல வந்து ஆயிடுச்சு. இன்றளவும் இந்த டச்சுக்காரர்கள் கட்டின அந்த கோட்டை பகுதியோட எச்சங்கள் இருக்கும் இல்லையா, அது இப்போ வரைக்கும் வந்து கிடைக்குது அப்படிங்கிறாங்க. இப்போ வரைக்கும் அந்த காலத்தில் கட்டின சர்ச்சே வந்து இருக்குது அப்படிங்கிறாங்க. சரியா? ரைட். அடுத்து வந்து பாருங்க, 1605 வந்து பாத்தீங்க அப்படின்னா மசூலிப்பட்டினத்துல அதிகாரம் செலுத்துறாங்க. ஓகே. 1610 வந்து பாத்தீங்க அப்படின்னா பழவேற்காட்டுல அதிகமான மக்கள் குடியேற்றம், அவங்கள வந்து இங்க வந்து குடியேற்றுறாங்க. டச்சுக்காரர் வந்து அதிகமாக வந்து குடியேறாங்க 1610 வாக்கில். ஓகே. இப்ப நம்ம இந்தியாவில் டச்சு பகுதி என்னென்ன, முக்கியமாக தமிழ்நாட்டில் என்னென்ன அப்படின்னா நாகப்பட்டினம் நமக்கு ஏற்கனவே தெரியும். நாகப்பட்டினம் பழவேற்காடு அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே வந்து தெரியும். சரியா? ஸோ பழவேற்காடு அப்படிங்கிறது ரொம்ப ஃபேமஸ். எதுக்கு அப்படின்னா இந்த வைரம் ஏற்றுமதிக்கு ஃபேமஸ். ரைட். நாகப்பட்டினம், புன்னைக்காயல், பரங்கிப்பேட்டை, கடலூர், கடலூர்ல திருப்பாதிரிப்புலியூர், தேவனாம்பட்டினம், இதெல்லாம் தமிழகத்தில் முக்கியமான டச்சு பகுதிகள். பழவேற்காடு சொல்லலாம். சரியா? இப்போ வந்து பாருங்க, இந்த பழவேற்காடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வைரம் ஏற்றுமதி, எங்க மேலை நாடுகளுக்கு வைரம் பழவேற்காட்டுல வந்து ஏற்றுமதி ஆயிருக்கு. அது போக இந்த பழவேற்காடு சோழமண்டல டச்சு பகுதியோட தலைமையிடமா வந்து இருந்திருக்கு. சோழமண்டல டச்சு பகுதியோட தலைமையிடமா இருந்தது. சரியா? ரைட். அடுத்ததாக ஜாதிக்காய், ஜாதி பத்திரி, கிராம்பு, இதெல்லாம் இங்கிருந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா ஐரோப்பாவுக்கு ஏற்றுமதி வந்து பண்ணிருக்காங்கப்பா. சரியா? இந்த டச்சு கால பகுதியில். ரைட். அடுத்து வந்து பாருங்க, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த டச்சு பகுதியில் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த டச்சுக்காரர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா அடிமை வியாபாரத்துல ரொம்ப ஓஹோன்னு இருந்திருக்காங்க. ஏன் சார் அடிமை வியாபாரம் என்ன அப்படின்னா, இங்க வந்து பாருங்க, பெங்கால், அதாவது வங்காளம், தேங்காய்பட்டினம், அடுத்ததாக வந்து பாத்தீங்க அப்படின்னா காரைக்கால், இந்த மூணு பிளேஸ், வங்காளம், தேங்காய்பட்டினம், காரைக்கால், இந்த மூணு பிளேஸ்ல வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா பழவேற்காட்டுக்கு அடிமைகள் வந்து கொண்டு வரப்பட்டாங்க. சரியா? எங்க பழவேற்காட்டுக்கு. ஓகே. இங்க இருந்து என்ன பண்றாங்க அப்படின்னா அடிமைகளை எக்ஸ்போர்ட் பண்றாங்க. ரைட்டா? எங்க இவங்களோட பகுதிக்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்றாங்க. எதுக்காக அப்படின்னா வேலை செய்யறதுக்கு, அவங்க வீட்டு வேலை செய்யறதுக்கு, வீட்டு வேலை செய்யணும், இல்லைன்னா ஏதோ ஒரு வேலை செய்யறதுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா அடிமைகளை வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா எக்ஸ்போர்ட் பண்றாங்க. ஓகே. இந்த அடிமைகளை பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சென்னையில வந்து பாத்தீங்க அப்படின்னா தரகரை கூட என்ன பண்றாங்க அப்படின்னா நியமிக்கிறாங்க. யார் நியமிக்கிறா? டச்சுக்காரர்கள் நியமிக்கிறாங்க. நீங்க அழகா வந்து ஒரு அதர்வா நடித்த ஒரு படம், சரியா? அந்த படம் பேர் ஞாபகம் இல்லை. சரியா? அந்த படத்துல அவ்வளோ அழகா அந்த அடிமை முறையை பற்றி வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் இங்கே வச்சு பார்க்கலாம். முக்கியமாக டச்சுக்காரர்கள் அடிமை வியாபாரத்தில் ரொம்ப ஓஹோன்னு இருந்தாங்க. ஓகேவா? ரைட். அடுத்து வந்து பாருங்க, பிஜப்பூர் சுல்தான், பிஜப்பூர் சுல்தானோட படையெடுப்பு இந்த அடிமை, நம்ம மக்கள் வந்து அடிமையாகிறாங்க இல்லையா, அதுக்கு ஒரு காரணம் வந்து இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படின்னா அப்போ அந்த பகுதியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக பாதிப்பை ஏற்படுத்திட்டு போயிடுவாங்க. அப்போ வேலை இல்லை, காசு இல்லை, எதுவுமே இல்லை. அப்போ கம்மியான காசுக்கு நீ சோறு போட்டால் போதும், நான் வந்து வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அடிமையாக வந்து போவாங்க. அதுக்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா பிஜப்பூர் சுல்தானோட படையெடுப்பு ஒரு காரணம் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம சைடு வந்து பிஜப்பூர் சுல்தானோட படையெடுப்பு காரணம் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? அடுத்தா வந்து பாருங்க, 1646 2118 அடிமைகள் எங்க இருந்திருக்காங்க அப்படின்னா அதிராம்பட்டினம், தொண்டி, காயல்பட்டினம் இந்த பகுதியில் மட்டுமே 2118 அடிமைகள் இருந்ததா நம்ம வரலாறு சொல்லுது. ரைட்டா? சரி பாருங்க, அது போக இந்த அடிமைகளை பத்தி ஒரு PhD ஆய்வாளர், சரியா, லைட்டன் பல்கலைக்கழகத்தை சேர்ந்த ஒரு PhD ஆய்வாளர், அல்லது லைட்டன் பகுதியை சேர்ந்த ஒரு PhD ஆய்வாளர், அவர் பேர் என்ன அப்படின்னா வில்வோ டிஜிக் அப்படிங்கிறவர். இந்த வில்வோ டிஜிக் என்ன பண்றாரு அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டில் முக்கியமாக இந்த பகுதியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடிமைகள் இருந்தாங்க இல்லையா, அதை பற்றி பட்டியல் வந்து வெளியிட்டிருக்கிறாரு. பாருங்க, முக்கியமாக வங்காள விரிகுடா பகுதி இருக்கும் இல்லையா, நம்ம பகுதி வங்காள விரிகுடா பகுதி. இந்த வங்காள விரிகுடா பகுதியில் அடிமை பயணிகள் இங்கிருந்து யாரெல்லாம் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா போயிருக்காங்க அப்படிங்கிற பட்டியலையே அவர் வந்து என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா விட்டுருக்காரு. யார் விட்டுருக்கா? வில்வோ டிஜிக் அப்படிங்கிற ஒருத்தர். 1621 ஜூன்ல இருந்து 1655 நவம்பர் வரைக்கும் கிட்டத்தட்ட 26,855 அடிமைகள் பயணிச்சதுல சொல்றாங்க. சரியா? அதுல 1379 அடிமைகள் உயிரிழந்து போயிருக்காங்க. அது தட்பவெப்ப நிலையோ இல்லைன்னா அவங்க அடிச்சாங்களோ ஏதோ ஒரு காரணத்தினால என்ன பண்ணாங்க அப்படின்னா உயிரிழந்து போயிட்டாங்க. சரியா? ரைட். அடுத்து வந்து பாருங்க, தஞ்சை, மதுரை, செஞ்சி இவங்க காலத்துல நாயக்கர்கள் தான் எங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா ஆட்சி பண்ணாங்க. ஸோ இவங்களும் என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு பஞ்சத்தை ஏற்படுத்தினாங்க. சார் அது எப்படி சார் அரசே வந்து பஞ்சத்தை ஏற்படுத்திருப்பாங்க? வரி அதிகமாக போட்டாங்க அப்படின்னா பஞ்சம் உருவாகும், வரி கட்ட முடியாது. சரியா? ஸோ தஞ்சை, மதுரை, செஞ்சி இந்த நாயக்க அரசுகளால் உருவான பஞ்சமும் என்ன அப்படின்னா அடிமை உருவாகிறதுக்கு, முக்கியமாக அடிமை ஏற்றுமதி ஆகிறதுக்கு மிக முக்கிய காரணமாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரியா? ரைட். அடுத்து இந்த டச்சுக்காரர்கள் காலத்துல அம்பைனா படுகொலை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றா வந்து இருந்துச்சு. இந்த டச்சுக்காரர் என்ன பண்றாங்க அப்படின்னா 1623ல ஒரு 10 ஆங்கிலேய வணிகர்கள், ஆங்கிலேயர்னா ஆங்கிலேயர் கிடையாது, ஆங்கிலேய வணிகர்கள், அடுத்து ஒரு 9 ஜப்பானியர், இவங்க என்ன பண்றாங்கன்னா கொலை பண்றாங்க. அதைத்தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அம்பைனா படுகொலை அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? ரைட். 1759 ஃபெட்ரா அப்படிங்கிற ஒரு போர்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா பிரிட்டிஷ்காரர்கிட்ட, ஆங்கிலேயர்கிட்ட யார் தோத்து போறாங்க அப்படின்னா டச்சுக்காரர் வந்து தோத்து போறாங்க. சரியா? 1795 பாருங்க, அப்படியே மாத்தி போடணும்.
1759 போரில் ஃபெட்ரா போரில் தோற்று போகிறாங்க. யார்கிட்ட? பிரிட்டிஷ்காரர்கிட்ட தோற்று போகிறாங்க. அதே 1795 வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவரோட பகுதி ஃபுல்லாக, சரி, அந்த நாகப்பட்டினம், அடுத்து பழவேற்காடு, மசூலிப்பட்டினம், இந்த பகுதியை பூரா வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பிரிட்டிஷ்காரன்ட்டே கொடுத்துட்டு கிளம்பிடுவாங்க. ரைட்டா? ஸோ இவ்வளோதான் வந்து என்ன அப்படின்னா டச்சுக்காரர் அப்படின்னு சொல்லலாம். டச்சுக்காரருக்கு இவ்வளோதான் நம்ம ஸ்கூல் புக்கில் கொடுத்தது. ஓகேவா? ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்கை வந்து நம்ம வந்து கவர் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் நம்ம எக்ஸ்ட்ரா சோர்ஸ் வந்து பார்க்கலாம். இப்போ டச்சுக்காரர் வந்து நம்ம வந்து பார்த்துட்டோம். சரியா? அடுத்ததாக யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டால் டேனியர்களை வந்து பார்க்க போகிறோம். சரியா? டேனியர்கள் பொறுத்த வரைக்கும் டென்மார்க் பகுதியை சேர்ந்தவர்கள் டேனியர்கள். டென்மார்க்கோட அரசர் நான்காம் கிறிஸ்டியன் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து இருக்காரு. இவர் தான் என்ன பண்றாரு அப்படின்னா 1616 மார்ச் 17, 1616 மார்ச் 17 ஒரு பட்டயம், ஒரு சாசனம் என்ன பண்றாரு அப்படின்னா வெளியிடுறாரு. வெளியிட்டு என்ன பண்றாரு அப்படின்னா இந்த கம்பெனியை வந்து என்ன பண்றாரு அப்படின்னா உருவாக்குறாரு. சரியா? டேனிஷ் கிழக்கிந்திய கம்பெனி வந்து உருவாக்குறாரு. ரைட். இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா 1620 வந்து பார்த்தீங்க அப்படின்னா தரங்கம்பாடி பகுதியில் வணிக மையம் ஏற்படுத்துறாங்க. இப்போ அங்கே எப்படி பழவேற்காடுன்னு பார்த்தீங்களோ அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தரங்கம்பாடி அப்படிங்கிறது. சரியா? அதாவது டச்சுக்காரருக்கு பழவேற்காடு, ஸ்டார்டிங்கில் பழவேற்காடு வந்து அதிகார மையமாக இருக்கும். ரெண்டாவது நாகைக்கு வந்து போயிருப்பாங்க. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தரங்கம்பாடி வந்து இங்கே வந்து அதிகார மையமாக ஸ்டார்டிங்கில் வந்து வந்திருப்பாங்க. சரியா? அடுத்து 1676 வந்து பார்த்தீங்கன்னா செராம்பூர். செராம்பூர் அப்படிங்கிறது பெங்கால இருக்குது. சரியா? பெங்கால இருக்கிற பகுதி. அங்கே வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அதிகாரம் வந்து பண்ணுறாங்க. ரைட். இந்த செராம்பூர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய தலைமையிடமாக இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. இந்த டேனியரோட இந்திய தலைமையிடமாக எது இருக்கு? செராம்பூர் வந்து இருக்கு. ஓகே. இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா 1845 இந்த டேனிஷ் குடியேற்றத்தை ஃபுல்லாக பிரிட்டிஷ்காரர்கிட்ட வித்துட்டு கிளம்பிட்டாங்க. பாருங்க, டச்சுக்காரரும் அப்படித்தான் வந்து பண்ணாங்களா, அதே மாதிரி டேனியரும் அப்படித்தான் வந்து பண்ணுறாங்க. ஏன் அப்படின்னா அந்த ஐரோப்பியர்கள் வந்த காலத்தில் யார் ரெண்டே ரெண்டு பேர் மட்டும்தான் ரொம்ப டாமினேட் வந்து பண்ணாங்க. ஒன்று பிரிட்டிஷ்காரன், இன்னொன்று பிரெஞ்சுக்காரன். இந்த ரெண்டு பேருக்கு தான் சண்டை வந்துச்சு. இவங்களாம் ஜுஜிபி அப்படிங்கிற மாதிரி தான் வந்துருந்துச்சு. சரியா? ரைட். அடுத்து வந்து பாருங்க, தரங்கம்பாடியை இந்த டேனியர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா டானஸ்பெர்க் அப்படின்னு சொல்றாங்க. தரங்கம்பாடியை என்ன சொல்றாங்க? டானஸ்பெர்க் அப்படின்னு சொல்றாங்க. சரி, ரைட்டு. 1618 கப்பற்படை தலைவர், இவங்களோட கப்பற்படை தலைவர் அவர் பேர் என்ன அப்படின்னா ஓவி ஜடி. டச்சுக்காரர் ஒருத்தர் வருவார், வேற ஒருத்தர் வருவார், அவரையும் இவரையும் இது பண்ணாங்க. ஓவி ஜடி இவர் என்ன பண்றாரு அப்படின்னா இலங்கையை நோக்கி பயணம் மேற்கொள்றார். ஏன் சார் இலங்கை நோக்கி பயணம் மேற்கொள்ளணும்? அங்கே போய் வாணிகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இலங்கையில வந்து இவங்க போகிறது தோல்வியில தான் வந்து முடியும். சரியா? வணிகமெல்லாம் ஏற்படுத்த முடியாதுன்னு அடிச்சு பற்றி விட்டுருவாங்க. ஸோ அதனால திரும்ப வராங்க, நம்ம சைடு வந்து திரும்ப வராங்க. திரும்ப வரப்ப காரைக்கால் பக்கத்தில், நம்ம பாண்டிச்சேரி காரைக்கால் இருக்கு இல்லையா, காரைக்கால் பக்கத்தில் வர்றப்ப இவரோட முக்கியமான கப்பல், யாரோட கப்பல்? டேனியரோட முக்கியமான கப்பல் போர்ச்சுகீசியரால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மூழ்கடிக்கப்பட்டது. அவங்களுக்கு கொஞ்சம் ஆகாது. ஓகே, இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 13 மாலுமிகள் உயிரோட இருக்காங்க மிச்சம். சரியா? 13 மாலுமிகள் ப்ளஸ் ராபர்ட் கிராஃபி அப்படிங்கிற வணிக இயக்குனர், இவங்க மிச்சம் இருந்திருக்காங்க. ஸோ இவங்க வந்து உயிரோட இருக்காங்க இல்லையா, இவங்களை என்ன பண்றாங்க அப்படின்னா தஞ்சை நாயக்க அரசர்கிட்ட கொண்டு போறாங்க. சரியா? தஞ்சை நாயக்க அரசர்கிட்ட கொண்டு போறப்ப இந்த ராபர்ட் கிராஃபி இருக்கார் இல்லையா, இவர் ரொம்ப தெளிவாக வந்து என்ன பண்றாரு அப்படின்னா ஒரு ஒப்பந்தம் போடுறாரு. அந்த அரசர்கிட்ட பேசி, தஞ்சை நாயக்க அரசர்கிட்ட பேசி 1620 நவம்பர் 20 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒப்பந்தம் வந்து போடுறாரு. சார் காசு நிறைய தரேன் அப்படின்னு ஏதோ ஒரு ஒப்பந்தம் வந்து போட்டார். ஒப்பந்தம் போட்டு தரங்கம்பாடியை நான் வந்து வாணிக மையம் வந்து ஏற்படுத்தணும், கோட்டை வந்து நான் வந்து கட்டிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒப்பந்தம் வந்து போடுறாங்க. சரியா? சார் ஏற்கனவே வந்து சொன்னீங்கல்ல, இங்கே தான் வந்து அசல் ஸ்டார்ட் ஆகுது. சரியா? ஸோ தரங்கம்பாடியில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கோட்டை கட்டுறதுக்கு அனுமதி வாங்கிட்டாங்க. அடுத்ததாக இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மசூலிப்பட்டினத்தில் ஒரு சரக்கு கிடங்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா உற்பத்தி, அதாவது அமைச்சிட்டாங்க. அடுத்து பாலசோர் பிப்ளி, பிப்ளி அப்படிங்கிறது பெங்கால். சரியா? இங்கே வந்து ஒரு வணிக முகாம் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அமைக்கிறாங்க. ஓகேவா? அடுத்து 1648 நான்காம் கிறிஸ்டினோட மகன், நான்காம் கிறிஸ்டின் யாருன்னு பார்த்தோம், அவர் தான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு சாசனம் உருவாக்கி இந்த டேனிஷ் கிழக்கிந்திய கம்பெனியை வந்து உருவாக்குனார் அப்படின்னு சொல்லி பார்த்தோமா. இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா இவரோட மகன், அவர் பேர் என்ன அப்படின்னா ஃப்ரெட்ரிக் அப்படிங்கிறது. இந்த ஃப்ரெட்ரிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிழக்கிந்திய கம்பெனி, டேனிஷ் கிழக்கிந்திய கம்பெனி இல்லையா, அந்த நிறுவனத்தை கலைச்சிட்டார். என்ன காரணம் அப்படின்னா அந்த நிறுவனத்தில் பங்குதாரர்கள் இருப்பாங்க இல்லையா, ப்ளஸ் நம்ம இதுலேயும் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட்டாக வந்து இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் அவங்களாம் ப்ரெஷர் கொடுக்குறதுனால. ஆனால் இந்த நான்காம் கிறிஸ்டின் இதுக்கு வந்து ஒத்துக்கிற மாட்டார். ஆனால் அவரோட பையன் இவர் இறந்ததுக்கப்புறம், நான்காம் கிறிஸ்டின் இறந்ததுக்கப்புறம் அவரோட பையன் ஃப்ரெட்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா நிறுவனத்தை கலைச்சிருவாங்க. ஸோ நிறுவனத்தை கலைச்சது வந்து இங்கேருந்து தரங்கம்பாடி இருக்கு இல்லையா, இந்த தரங்கம்பாடிக்கும் இந்த டேனியர்களுக்கும் கான்டாக்ட் வந்து இருக்காது, இந்த வணிகம் வந்து இருக்காது. திரும்பவும் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரெண்டாவது டைமாக டேனிஷ் கிழக்கிந்திய கம்பெனி உருவாக்குவாங்க. எப்போ அப்படின்னா 1696. ரைட்டா? 1696. இதுக்கு எது கலைக்கணும், கலைக்காம இருந்துக்கலாம்ல. ஸோ அப்போ காரணங்களால, சில பல காரணங்களால கலைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் வந்து உருவாக்குறாங்க. திரும்ப என்னாச்சு அப்படின்னா தரங்கம்பாடிலேருந்து டேனிஷுக்கு திரும்பவும் வணிகம் உருவாச்சு. ஓகே, தஞ்சை அரசர் என்ன பண்றாரு அப்படின்னா தரங்கம்பாடி ஒரு போனஸா தரங்கம்பாடி சுற்றி இருந்த ஒரு 3 கிராமங்களை தாரை வார்த்து கொடுத்தாரு. சரியா? எத்தனை கிராமம்? 3 கிராமத்தை தாரை வார்த்து கொடுக்குறாரு. யாருக்கு? டேனிஷ்க்கு வந்து கொடுக்குறாரு. சரியா? இப்ப 1706 ஜூன் 9 1706 ஜூன் 9 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 லூத்தரன் சமய பரப்பாளர்கள் வந்திருக்காங்க. சரியா? 2 லூத்தரன் சமய பரப்பாளர்கள். சரியா? ஃபர்ஸ்ட் டைமா வந்து இங்கே வந்து வராங்க இந்த லூத்தரன் சமய பரப்பாளர் அப்படிங்கிறது. லூத்தரன்னா ஒன்றும் கிடையாது, கத்தோலிக்க கிறிஸ்தவம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா, அதுக்கு மறுப்பாக அல்லது அதுக்கு ஆப்போசிட்டாக கொண்டு வரப்பட்டதான் இந்த லூத்தரன் அப்படிங்கிற ஒரு சமயம். எல்லாமே கிறிஸ்டின் தான், ஆனால் உள்ள பிரிவு லூத்தரன் சமய பரப்பாளர்கள் வராங்க. இவரோட முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா இந்த லூத்தரன் சமயத்தை வந்து பரப்பணும் அப்படிங்கிறது. சரியா? ரைட். இங்கே வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த 2 சமய பரப்பாளர்களுமே நல்லா வேலை பார்ப்பாங்க. நம்ம கடலோர பகுதிகளில் என்ன பண்ணணும் அப்படின்னா கிறிஸ்தவ மதத்தை பரப்பிடணும் அப்படின்னு சொல்லி, முக்கியமாக லுத்தரன் சமயத்தை பரப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு 1755 அந்தமான்லையும் நிக்கோபார்லையும் குடியேற்றம், டேனிஷ்காரங்க குடியேற்றம் நடக்குது. ஆனால் என்ன நடக்குது அப்படின்னா கொஞ்ச நாள் இருக்காங்க, அதுக்கப்புறம் மலேரியா பயத்தின் காரணமாக 1848 வெளியேறாங்க. சரியா? ரைட். அடுத்து வந்து பாருங்க, நெப்போலியன், பிரான்ஸை சேர்ந்த நெப்போலியனோட போரின் காரணமாக பிரிட்டிஷ்காரன் என்ன பண்றான் அப்படின்னா டேனியல் பகுதியை வந்து என்ன பண்றான் அப்படின்னா பிரிட்டிஷ்காரன் பாதிப்புக்கு உள்ளாக்குறான். ரைட்டா? இதுவும் என்ன அப்படின்னா இந்த டேனியலுக்கு ஒரு பெருத்த அடியா வந்து இருக்கு. ஓகே, அடுத்தாக பாருங்க, 1839 செராம்பூர் விற்கப்பட்டது. செராம்பூர் அப்படிங்கிற பகுதி இவங்களோட பகுதி வித்துட்டாங்க. யாருக்கு வித்துட்டாங்க அப்படின்னா பிரிட்டிஷ்காரனுக்கு வித்துட்டாங்க. 1845 தரங்கம்பாடி வித்துட்டாங்க. பாருங்க, தரங்கம்பாடி அப்படிங்கிறது எங்களோட மெயினான ஒரு பிளேஸ் வந்து இருந்துச்சு. சரியா? இப்போ இந்த தரங்கம்பாடியே வித்துட்டாங்க, அவ்வளோதான் காலி, டேனியர்கள் ஓடிட்டாங்க. சரியா? ரைட். இப்போ இந்த 1845ஓட இவங்களோட அந்த முற்றுரிமை எல்லாமே வந்து போயிடும். ரைட். இதுல இந்த லுத்தரன் சமய பரப்பாளர்கள் 2 பேர் வந்து தான் பார்த்துருக்கோம் இல்லையா? ஒருத்தர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சீகன் ஃபால்க்கு அப்படிங்கிற ஒருத்தர். இவர் நீங்கள் வந்து நல்லா படிச்சிருப்பீங்க சீகன் ஃபால்க்கு. இன்னொருத்தர் யார் அப்படின்னா ஹென்ரிச் புல்சா அப்படிங்கிற ஒருத்தர். இதுல இந்த சீகன் ஃபால்க்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம். இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா அந்த 2 பேருமே சேர்ந்து நம்ம ஊர்ல ஞானஸ்தானம் திருமுழுக்கு எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நிறைய மக்களை வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காகவே என்ன பண்றாங்க அப்படின்னா இறையியல் சபையெல்லாம் வந்து உருவாக்குவாங்க. இந்த ஃபாதரெல்லாம் உருவாக்குறது இல்லையா, அந்த மாதிரி வந்து இறையியல் சபையெல்லாம் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா உருவாக்குறாங்க. இந்த இதில் இந்த சீகன் பால்க்கு நிறைய மதம் பரப்புறாரு, அதனால இந்து மதம் அப்படிங்கிறதும் பிளஸ் கிறிஸ்தவ மதம் இன்னொரு பிரிவு இருக்கு இல்லையா, இவங்களும் என்ன பண்றாங்கன்னா பிரச்சனை பண்றாங்க. ஸோ பிரச்சனை பண்றதுனால சீகன் பால்க்கு என்ன பண்றாங்க அப்படின்னா 4 மாதங்கள் சிறை போட்டுருவாங்க, ஜெயிலில் வந்து போட்டுருவாங்க. ரைட்டா? 1719 பிப்ரவரி 23 இவர் வந்து இறந்து போவார். அதே மாதிரி சீகன் பால்க்கு தான் ஒரு அச்சுக்கூடத்தை வந்து நிறுவிருப்பார். நம்ம ஃபர்ஸ்ட்டாக ஒரு அச்சுக்கூடம், ஒரு பிரிண்டிங் ப்ரெஸ் அப்படிங்கிறத உருவாக்குனது யார் அப்படின்னா சீகன் பால்க்கு தான். இவர் என்ன பண்றாரு அப்படின்னா 1715 விவிலியம் அப்படின்னா பைபிள். சரியா? விவிலியத்தோட புதிய ஏற்பாடை தமிழ்ல என்ன பண்ணுவார் அப்படின்னா மொழிபெயர்த்து வெளியிடுவார். தமிழ்ல மொழிபெயர்த்து வெளியிடுவார்.
ரைட்டா? ஸோ இவர் வந்து இந்த கிறிஸ்டியானிட்டி, அதாவது இந்த லூத்தரன் சமயத்தை பரப்புறதுல மிக முக்கிய காரணமாக சிஎன் பால் இருப்பார். அச்சுக்கூடத்தை நிறுவனத்திலே மிக முக்கிய காரணமாக வந்து இருப்பார். சரியா? ஸோ இதோட வந்து என்ன ஆகுது அப்படின்னு கேட்டால் நம்மளுக்கு டேனியர்கள் அப்படிங்கிறது ஓரளவுக்கு கவர் ஆயிருக்கு. நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா நியூ புக்கு ஓல்டு புக்கு ரெண்டையும் கவர் பண்ணி தான் வந்து எடுத்திருக்கேன். இது போக நம்மளுக்கு இந்த ஆங்கிலேயர் இருக்காங்க, பிரெஞ்சுக்காரர் இருக்காங்க, அதில் நிறையா வரும். இது ஒரு பெரிய டாப்பிக்காக வந்து இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா நோட்ஸ் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. சரியா? நான் வந்து சீக்கிரமே வந்து முடிச்சு விட்டுறேன். சரியா? ரைட். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.